ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
அம்மா, அப்பா,
மகனே,
கண்ணே மகனே,
தாயே,
மகனே குருபுத்தனா,
ஏய் பையன் கருப்பா சாப்பாடு கூட நாங்க கண்ணு திறந்து பார்க்க முடியல.
தந்தையே, அப்பா,
மகனே,
கண்ணே மகனே, ஆடாடாடாடாடா கண்ணே கண்ணு எங்க கண்ணு எங்க
அப்பா, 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 அம்மா, தாயே,
அப்பா அப்பா இங்க வாப்பா, இங்க இருக்கிறப்பா
அடாடாடாடா என் மருமக. டேய் டேய் டேய்
மகனே,
பாத்துக்கடே
டேய் டேய் கோபாலு வர்றா என் டேய் என்
மகனே,
வாராயா.
மருமக பாடுறான்டா.
அப்பா, வாப்பா, தந்தையே, அப்பா, ஓர் அண்ணையா சரினா.
ஆ கண்ணு என்னடா கண்ணு ஓய்
அம்மா
கண்ணே மகனே, கண்ணே மருமகள் மருமகளன்னு சொல்லக்கூடாது.
அப்பா
கண்ணே மகளே
என்னை பெற்றதோ தாயே, ஓ தந்தையே சரினா.
ஆகட்டும் அப்பா.
நலமா இருப்பப்பா.
யாரு எங்க அம்மாவா?
அம்மா ஐயோ அம்மா,
மருமகளே,
அப்பா,
கண்ணே மகனே குருபுத்திரா.
ஐயோ எங்க அம்மா பாருங்க.
கைய புடிச்சு விடு.
அட இருங்க, புடிச்சு விடுங்க.
பாவத்தை
அப்பா வலிக்குதா? ஐயா அம்மா வலிக்குதா அம்மா?
அப்பா,
கண்ணே கண்ணே மகனே, ஆஹா என்னுடைய மகன்
எப்படியா எங்க மாமனார் மாமியா? ஐயோ கை கால வலிக்குது. ஐயோ அப்பா
மருமகளே,
அம்மா
அப்பா, போற்றி போற்றி போற்றியே, பொன்னாடியே போற்றியே.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
யாரு?
அம்மா
மருமகளே,
காட்டி காட்டி காட்டியே, நீ வரியே காட்டியே.
கை கால வலிக்குதாம்மா உனக்கு?
சாமி, அம்மா பாதப்பா நின்றேன் அம்மா.
மருமகளே, மகனே, மருமகளே,
அம்மா
நீ எங்களுக்கு மருமகள மக.
ஆமாம்மா, நான் தான் உங்க மகன்.
அப்பா,
ஆ
கண்ணே மகனே
அம்மா, தங்களுடைய இருவருடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு நான் அடியே கோடி வந்தனம் புரிந்தேன்.
மகனே,
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
அப்பா நான் இங்க இருக்கிறேன்.
பொன் பூவா
இங்க இருக்கிறியா? நல்லா இருக்கண்ணு கண்ணு கண்ணு நல்லா இருக்கிறியா சுவாமி?
அப்பா, நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த ஆண்டவன் இப்படி ஒரு சோதனை கொடுத்தார் என்று தெரியவில்லை.
சோதனை கொடுத்துட்டானே,
மருமகளே, எங்கம்மா இருக்கிற?
அம்மா எங்க இருக்கிறம்மா? அம்மா இங்க வாமா, அம்மா இங்க நிக்கிறவா.
மகளே,
வாழ்க்கையை கொடுத்த ஆண்டவன் இப்படி கண்களை கொடுக்க மறுத்து விட்டான்.
என்ன பாவத்தை செய்துமோ
ஆமாங்க
கண்ணு போனா போயிட்டு போதுமா, கண்ணுக்கு கண்ணாக என் மருமக இருக்கிறா.
கண்ணை பறிச்சு. ஆனா எங்க
கண்ணுக்கு கண்ணாக என் மருமக இருக்கிறா.
அம்மா நாம் யா நாம் யாருக்கு என்ன பாவத்தை செய்தோமோ,
கண்ணு போனா போயிட்டு போகுதுப்பா, கண்ணு தான்ப்பா போயிடுச்சு.
ஆ
யாருக்கு என்ன ஒரு தீங்கு செய்தோமோ, ஒரு ஈயம்பு ஈயரும்பு கூட ஒரு துரோகம் நினைக்க மாட்டோம் நாம.
ஆமாங்க, செய்ய மாட்டோம் நாம.
உண்மைதான்
இப்படி ஒரு தாய் தந்தைக்கு கண்கள் இல்லாமல் போய்விட்டது.
ஆமாங்க,
ஆமா எங்க அப்பா கை காலெல்லாம் புடிச்சு
கண்ணு. என்னப்பா செய்யறது?
அனாமத்தா கண்ணு போயிடுச்சு.
விடுறியே.
நான் நல்லா பாத்துக்குவேங்க.
அம்மா
ஐயோ, நம்மள மருமக
மகனே,
என்ன செய்வோம், நம்மளுடைய விதி மோசம் அப்படி. கரியை துடைக்கலாம், காவேரி நீந்தலாம், விதியை துடைக்க வேந்தனாலும் இயலாது. நம்மளுக்கு வந்த விதி இப்படி.
என்னப்பா செய்வது? இருந்தாலும் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. என்னுடைய மகள் உன்னுடைய மனைவி இருக்க வரைக்கும் எனக்கு எந்த விதமான எங்களுக்கு தவறு கிடையாது.
என்னுடைய மனைவி
குறையே கிடையாது.
நல்லா குறவே இல்லை, நீட்டா இருக்கிறோம்.
நல்லா எடுத்து சொல்லுமா அம்மா, உன் மவங்கிட்ட சொல்லு.
என்ன என்ன நின்னு பாத்துட்டு இருக்கிற?
மகளே,
ஐயோ
எங்க அப்பா அம்மாவுக்கு தண்ணி தாக பாரு, கொண்டு தண்ணி கொண்டு ஓடு, ஓடி தண்ணி கொண்டு ஓடி.
ஐயோ புடிச்சு விடுங்க. ஐயோ எங்க இருங்க இருங்க இருங்க.
மகனே குருபுத்ரா,
தண்ணின்னா தண்ணி தான், சோறுன்னா சோறு தான். எவ்வளவு ஒரு அருமையா எங்களை கண்டுக்கிறா தெரியுமா?
அப்பா இந்தாங்க குடிங்க.
கண்ணு, எங்கம்மா இருக்கிற?
இங்க இங்க இப்பதான் இங்க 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 இங்க
எங்கம்மா கலாசு? ஆ
அதே என் தந்தைக்கு கண் பார்வை இல்லை, நீ எது நினைச்சுக்காத.
குடிங்க. ஆமாங்க. ஐயோ அதெல்லாம் தப்பா நினைக்க மாட்டேங்க நம்ம அப்பா. அம்மா இந்த அம்மா இந்தா இங்க இங்க
மகளே, எங்கம்மா
ஆ
போருமை போருமை.
மகன்னா மகதான்
ஆ ஆ கொடுங்க.
கண்ணு.
அப்பா ஆனா
மருமகனா மருமகத்தை இந்த மாதிரி மருமகன்
ஆ
இதோ உங்களுக்கோ கண்கள் இல்லை, நீங்க ஒரு கண் தெரியாத பாவிகளாகி விட்டீர்கள்.
ஆ சரி.
ஆமாப்பா,
அதனால் எனக்கு திருமணமாகி இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது.
ஆ
ஆமா,
நானும் எத்தனை நாட்கள் தான் வீட்டிலே இருப்பது.
அது சரிப்பா.
அதனாலே எனக்கு என்ன வேலை, நம்மளுக்கு என்ன தொழில்?
ஆ நமக்கு தான் கோயில் கண்ட பக்கமெல்லாம் கும்பகேஷத்தை சென்று பிராமணர்கள் போய் நாம ஓமத்தை வளர்த்தி கொடுக்கக்கூடிய பொருளை கொண்டு வந்து நாம சீவனம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நாம் ஒரு பிராமணர்கள், ஒரு அந்தணர்கள். அதனால ஆ ஆமா, வெளியூர்கள் வெளிநாடுகள் சென்று அங்கு நடக்கும் திருவிழாவில் கும்பாபிஷேகத்தில் அந்த நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜைகளிற்கும் நாம யாகத்தை நடக்கி ஒரு யாகத்தை உண்டு செய்து அதில் யாகமெல்லாம் நடத்தி அதில் வரும் பொன்பொருள் காசு பணங்களை வைத்து நாம் வாழ்வாதாரம் செய்கிறோம்.
ஆமா, ஆ ஆ
திருமணமாகி ரெண்டு மாதம் ஆகிவிட்டது.
வாஸ்தவம்.
வீட்டிலே இருந்து கொண்டு இருந்தால் எப்படி நாம வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர முடியும்?
ஆமா, பயன்படுத்த முடியாது.
அதனாலே இன்று தினமாக
ஆமாப்பா.
ஆஹா,
நானோ வெளிநாட்டிலிருந்து எனக்கு அழைப்பு வந்துள்ளது.
சரி.
கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறதா, அதற்கு யாகத்தை நடிப்பதற்கு யாக யாகங்கள் நடத்துவதற்கு யாக செலவு தேவைப்படுகிறதா, அதனாலே
ஆஹா, சரி.
மகனே குருபுத்திரா,
ஐயர்கள் ஐயர்கள் தேவைப்படுகிறதா.
ஆஹா, ஆ நடத்தி
அதனால் நான் சென்று அங்கு யாகங்களை நடத்தி ஏதாவது ஒரு பொன்பொருள் காசு பணங்கள் வந்தா அதை கொண்டு வருகிறேன்.
கண்ணு பதனமா போயிட்டு வரணும்.
அப்பா ஆகட்டும்
ஏங்க இருங்க. மகனே குருபுத்ரா, ஏப்பா உனக்கு கல்யாணமாகி இப்பதான்ப்பா கொஞ்ச நாள் தான்ப்பா ஆகுது.
அம்மா.
ஆமா
அதற்குள்ளாக த மருமகளை தன்னந்தனிமையா விட்டுட்டு போனா என்னப்பா?
அம்மா
அவளுடைய மனமாகப்பட்டது புண்படாதா?
அம்மா
ஆமா
ஆ சின்னஞ்சிருச்சுங்க,
அப்பா
மகனே.
ஆசை பாசம் இருக்கும்.
என் மனைவி
ஏப்பா உடனே வா வேலைக்கு போகணும்.
எனக்கு மனைவியா முக்கியம், நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய தாய் தந்தை எனக்கு முக்கியம்.
ஆ அப்படியா?
அத்தாங்க.
இருவரும் என்னுடைய இரு கண்கள் போல்.
ஆ
நீங்க நல்லா இருந்தா மட்டும்தான் நான் நல்லா இருக்க முடியும்.
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்த எங்களுக்கு குழந்தையே இல்லைனாலும் போயிட்டு போகுது.
மகளே.
நீங்க எங்களுக்கு
நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு ரெண்டு கை மாதிரி ரெண்டு கண்ணு மாதிரி நாங்க வச்சு பாத்துக்கிறோம்.
அப்படியா மருமகளே,
ஆமா
நான் பாத்துக்கிறேம்மா உன்ன.
நீ இருக்கிற வரைக்கும் நாங்க எதுக்குமே குறப்பட தேவையில்லம்மா.
ஆமா, நீங்க குறையே பட வேண்டாங்க.
ஆமா, தாய் தந்தை தான் எனக்கு முதல்ல முக்கியம்.
சரி.
அப்பா அம்மாவுக்கு அடுத்து தான் மற்றது எல்லாமே.
ஆமாங்க.
அப்படியா?
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்றி.
ஆ ஆமா.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தைக்கு சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆ மந்திரம் இல்லை.
அந்த பழமொழிக்கிணங்க என்னுடைய தாய் தந்தை நீங்க நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும்.
ஆ சரி.
ஆஹா, எனக்கு பிறந்த பையப்பா,
ஆமா,
ஆமா.
நம்மளுக்கு பிறந்தவங்க.
நன்றாக தத்துவம் பேசுவான், நன்றாக தத்துவம் பேசுவான்.
அப்படி.
அதனால தாயே தந்தையே, இதோ நான் வெளிநாடு சென்று யாகங்களை நடத்த வேண்டும்.
ஆ மகனே,
கும்பாபிஷேகத்தில் சென்று யாகங்களை நடத்தி அதில் ஒரு பொன்பொருளை வைத்துதான் வாழ்வாதாரம் செய்ய வேண்டும். அதனாலே நான் வெளிநாடு போய் வருகிறேன்.
மகனே குருபுத்ரா அருகில் வாப்பா.
அம்மா தாயி அம்மா
மகனே, அதாவது உன்னை போல ஒரு பிள்ளைய பெத்து இந்த வயித்துல பெத்தெடுத்ததுக்கு நான் எந்த ஜென்மத்துல எந்த என்ன புண்ணியம் பண்ணன்னு தெரியலப்பா.
ஆ ஆகட்டும் தான்.
உன்னை போல ஒரு மகன் யாருக்குமே இந்த பூமியில இருக்க இருக்க மாட்டாங்க.
அம்மா அம்மா, தாய் தந்தை எப்படி பார்ப்பது என்று சொல்லி இந்த மக்கள் எல்லாம் பார்த்து கத்துக்கணும்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா அம்மா.
சரி மகனே, அள்ளி செல்வமே, எங்கம்மா எங்கப்பா உன் மகன்?
அம்மா நான் இங்கதான் இருக்கேன்.
மகனே, போறதெல்லாம் பெருசு இல்லப்பா.
ஆ ஆ ஆ
நம்மளுக்கு ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பதனமா போயிட்டு பதனமா வரணும்ப்பா.
ஆகட்டும் தந்தையே.
பதனமா போயிட்டு வாப்பா.
தாயும் தந்தை இருக்கும் வரையில் எனக்கு எந்த ஒரு ஆபத்து ஆகாது.
ஆ அப்படி.
அதாவது ஒரு தாய் முன்ன நம்மளுக்கு கடவுள் அப்புறம் அடுத்ததுதான் கடவுள்.
ஆ ஆ
முன்ன ஒரு பெற்ற தாய் தான். தாயை மதிக்காதவன் எவனுமே பூமியில் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
ஆமாப்பா.
தாயை மதிச்சு தாயிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா ஒரு போற காரியம் ஜெயமாகும்.
அப்படி.
அதனாலே தாயே தந்தை, நான் சென்று வருகிறேன், எனக்கு விடை கொடுங்கள்.
ஆ அப்படியா?
ஆமா
பதனமாக போயிட்டு பதனமா வாப்பா.
கண்ணே குருபுத்திரா,
அப்பா அம்மா
சந்தோஷமாக போயிட்டு அங்க போய் எங்களை நினைச்சிட்டே இருக்காத.
ஆ ஆ
எங்களை நினைச்சிட்டே இருந்தேன்னா அங்க நீ செய்யக்கூடிய வேலை மறந்துடுவ.
ஆ
ஆமா,
ஆ ஆகட்டும்.
அம்மா திருப்தியா போய் போய் தொழில் செஞ்சு எங்களை வந்து பாருப்பா.
ஆ ஆ ஆ ஆகட்டும், நான் சென்று வருகிறேன்.
நீங்க வர வரைக்கும் உன்னுடைய மனைவி இரண்டு கண்களை போல காப்பாத்துவா, பாதுகாப்பாத்துவா.
ஆ
பாதுகாப்பா
பயப்பட வேண்டாம், போய் வா.
ஆகட்டும் தாயே, நான் சென்று வருகிறேன்.
மகனே. அப்படியே மகனே, எங்க கிட்ட சொல்லிவிட்டப்பா.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ தொட்டு தாலி கட்டினவ, உன்னையும் நம்பி ஒருத்தி இருக்கிறா. அவகிட்ட ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு போப்பா.
ஆகட்டும். இருவரையும் உள்ளே அமர வைத்து விட்டு பிறகு என் மனைவி இடத்தில் சொல்லிவிட்டு வருகிறேன்.
பாத்துப்பா.
கண்ணே குணவேதகி, இதோ என் தாய் தந்தையிடத்தில் சொல்லிவிட்டு நான் இப்போது எங்கு செல்கிறேன்?
மன்னவா சுவாமி. ஆ ஆ எங்கு?
வெளிநாட்டிலிருந்து எனக்கு அழைப்பு வந்துள்ளது.
சரி, எதற்காக?
எதற்கு? கும்பாபிஷேகம் நடக்கிறதா?
சரிங்க.
அந்த கும்பாபிஷேகத்தில் யாகங்களை நடத்த வேண்டும்.
ஆ
நாம் ஒரு ஐயர்கள், அதனாலே அதற்காக நான் வெளிநாடு போறேன்.
ஆஹா ஆ
அதனால உன்னிடத்துல ஒரு வார்த்தை, ஏன்னா நீயும் என்ன நம்பி இருக்கிற, ஏன்னா என்ன நம்பிதான் இந்த வீட்டுக்கு நீ வந்த.
ஆ ஆமாங்க. ஆமா.
உன்னிடத்துல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனாதானே அது ஒரு நல்லது.
ஆ ஆமா
கட்டின பொண்டாட்டிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்.
ஆமாங்க.
அதனாலே தேவி கண்ணே பதறா பதறவாடி என் தேவியே,
அதனால ஆ அப்படி ஆகட்டும் அண்ணா.
கண்ணே என் தாய் தந்தை பதறவாடி குணவேதகி
நான் பாத்துறேங்க. நான் அப்பா அம்மாவை நான் பாத்துக்கிறேங்க.
ஆகட்டும். கண்ணே பாலொருவா சோறொருவா என் தந்தைக்கு கொடுப்பாயாடி.
ஆகட்டும் சுவாமி, நான் தரேன்.
கண்ணே குணவேதகி கண்ணே தேவி, நான் போவது பெரிதல்ல.
மண்ணா எப்படி எப்படிங்க? சரி.
நான் சென்று விட்டால் என்னிடத்தில் இருந்து என் தாய் தந்தையை பதனமா பார்ப்பதற்தான் உன்னுடைய வேலை.
ஆ சரி. ஏங்க நம்ம அப்பா அம்மாவுடைய பாக்குறத விட எனக்கு வேற என்னங்க வேலை இருக்குது?
ஆமாடி.
அவங்களுக்கு தண்ணினா தண்ணிதான், சோறுனா சோறுதான், பாலுனா பாலுதான், நெய்யினா நெய்தான். அப்புறம் நெய்யால உழ வைத்து நேர்த்தியாக சாதம் சமைச்சு பாலால உழ வைத்து பக்குவமா சாதம் செஞ்சு நான் குடுக்கறேங்க நம்ம அப்பா அம்மாவுக்கு.
இங்க பாரு, என் தந்தைக்கு தாய்க்கு கண்கள் தான் இல்ல, அந்த கண்ணுக்கு கண்ணாக கருத்தா என் தாய் தந்தைக்கு பாத்துக்கிற.
சரி. ஏங்க
ஆமா, இங்க பாரு, சோறு கேட்கற நேரத்துல சோறு போட்டு கொடு, தண்ணி கேட்கற நேரத்துல தண்ணி கொடு, எதை கேட்டாலும் கொடு.
ஆ ஏங்க அவங்க எதை வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்களோ அதை தாங்க நான் கொடுப்பேன்.
எப்படி உண்மை அப்படி பக்குவமா என் தாய் தந்தை இருவரையும் பதனமா பாத்துக்கணும்.
ஆ சரி, அப்படி ஆகட்டுங்க, நான் பாத்துக்கிறேங்க.
இது உன்னுடைய வேலை.
பயந்துக்காத நீங்க பாத்து போயிட்டு வாங்க மண்ணா.
தேவி, என் தாய் தந்தைய உன்னை நம்பிதான் நான் விட்டுட்டு போறேன்.
சரி, என்ன நம்புங்க, நான் நல்லாவே வச்சிருப்பேன், நல்லா பாத்துக்கிறேங்க.
என் தாய் எங்க அப்பா அம்மாவுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது.
அப்படின்னு சொல் அப்படிலாம் எதுவும் நடக்காதுங்க, நீங்க பயந்துக்காதீங்க, நான் பாத்துக்கிறேங்க. உங்க கட்டின பொண்டாட்டி நான் பாத்துக்கிறேன்.
இதெல்லாம் நான் உனக்கு சொல்லவே தேவையில்ல, உனக்கே தெரியும்.
சொல்லவா தேவையில்ல, எனக்கு எனக்கே தெரியும், நல்லா பாத்துக்கிறேங்க.
நல்லா பாத்துக்க. நீ கூட ஒருவேளை சோத்த குறைச்சிக்க, எங்க அப்பா அம்மாவுக்கு போட்டு நல்லா ஒரு வாரம் சாப்பாடு
ஆ ஐயோ நான் திங்கறதே இல்லைங்க சோறு, அவங்களுக்கே தாங்க போடுறேன். பாருங்க எப்படி இழைச்சு போயிட்டுன்னு.
உணவாதீங்க.
நம்ம அப்பா அம்மாவுக்கு தாங்க மொத பாக்கணும்.
அதனால நான் சென்று வரட்டா?
அதனால ஆகட்டும் சுவாமி.
இப்பயும் சொல்றேன், என் தாய் தந்தை பார்த்து பத்திரமா பாத்துக்க.
ஏங்க எனக்கு தெரியாதா? எங்க அப்பா அம்மா பாக்கிறது எனக்கு தெரியாதா? நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுமாங்க.
அருமை.
பொழுதுனிக்கு அப்பா அம்மாவை பாரு, அப்பா அம்மா பாரு, ஏயா பாராயா, எனக்கு அப்பா அம்மா இல்ல.
நான் பாத்துக்கிறேங்க.
ஆகட்டும் தேவி.
மனசு உடைஞ்சு போயிடுறதுங்க, நான் பாத்துக்கிறேங்க.
என்னதான் இருந்தாலும் என் தாய் தந்தை விட்டு போறது என் மனசு இல்ல. இருந்தாலும் நான் சென்று வருகிறேன். என் தாய் தந்தை நல்லா பாத்துக்க.
ஆகட்டுங்க, பார்த்து பத்திரமாக போய் வாருங்க.
போய் வருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.